இங்கே பாருங்க கைஸ், என்ன வியூனா டேங்கப்பா. கொஞ்சோண்டு ஸ்லிப் ஆனோம் நேராக பள்ளத்துக்குள்ளே தான் போய் விழுவோம். அந்த அளவுக்கு கார்னரில் போயிட்டு இருக்கு பஸ்ஸு. லோடு ஏற்றிட்டு போன லாரி வந்து கீழே விழுந்து நொறுங்கி இருக்குங்க.
நான் வந்து மூணு பர்மிட் எடுத்தேன் மொத்தம் இங்கே அருணாச்சல் பிரதேசத்தில். ஒன்று மியான்மர் பார்டர் சைடு, இன்னொன்று சைனா பார்டர் சைடு.
பாருங்க கைஸ் என்னமா இருக்குன்னு ஒரு நேச்சரோட சொல்கிற பஸ்ஸு போயிட்டுருக்கு. அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் அடி பள்ளம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு அப்படியே சகதியாக இருக்குது. இதில் தான் வந்து நம்மளோட பஸ்ஸு உள்ளே போயிட்டுருக்கு.
ரோயிங் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கேன் அருணாச்சல் பிரதேசத்தில். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டெஜு போகணும். டெஜு டெஜுலேருந்து தான் நம்ம வந்து இந்தியாவோட last village கஹா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போகலாம். சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் பார்டரு. ஸோ லிஃப்ட் கேட்கறதுக்காண்டி நின்றுருக்கேன். எல்லா பஸ்ஸும் வந்து போயிடுச்சு. இதுக்கப்புறம் பன்னெண்டு மணி வரையும் தாங்க பஸ் இருக்குமா. காலைல எட்டு மணி, எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரையும். பன்னெண்டு மணி தாண்டிடுச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் வந்து பஸ் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். ஏன் டெஜு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோமீட்டர். யாராவது வந்தாங்க அப்படின்னு சொன்னால் லிஃப்ட் கேட்கறதுக்காண்டி நின்றுட்டுருக்கேன். அருணாச்சல் பிரதேசத்தில் தெஜு அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கேன். இங்கேருந்து இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் பார்டரான லாஸ்ட் வில்லேஜுக்கு தான் நம்ம போகிறோம். அதாவது kaho village அப்படிங்கிறாங்க. ஸோ அங்கே தான் போகிறோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெஜு அப்படிங்கிற இடத்துலேருந்து வலாங் போகணும். வலாங் வந்து பார்த்தீங்கன்னா பஸ் எடுக்கலாம்னு வந்தேன். இன்றைக்கி வந்து பஸ் கவுண்டர் வந்து க்ளோஸு, நாளைக்கு தான் பஸ் இருக்கான். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா சுமோ பிடிச்சி போகலாம். சுமோக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. இரநூத்தம்பது கிலோமீட்டர். எப்படி சுமோ அப்படின்னா அதில் ஒரு பத்து பேர் பன்னெண்டு பேர் உட்காந்துட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க நம்ம வந்து இரநூத்தம்பது கிலோமீட்டர் பயணம் செய்ய போகிறோம். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அங்கே வலாங் இருக்குல்ல, அதாவது இந்தியா சைனா பார்டரு, அங்கே ஒரு வில்லேஜ் சொன்னால கஹோ, அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து முதன் முதலாக வந்து பார்த்தீங்கன்னா உதயமாகும். அங்கே நம்ம இந்தியாவுக்கு இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் விடிகிறது அந்த கிராமத்தில் தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உதயமாயிருமாங்க. புக் பண்ண சுமோ வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆயிருச்சு. அதனால மாத்திரம் அடுத்த நாள் வெயிட் பண்ணி பஸ்ஸில் தான் போகிறாங்க. இது வந்து நான் இங்கே ஆன்லைனில் புக் பண்ண கவர்மெண்ட் டிக்கெட்டு பஸ்ஸுக்கு. இந்த நிற்கிறதுல பஸ்ஸு, இதில் தான் வந்து நான் போகிறேன். இந்த இது கவர்மெண்ட் பஸ்ஸு, இது வந்து ப்ரைவேட் பஸ்ஸு. ப்ரைவேட் பஸ் வந்து அதிகம் போகாதாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன பஸ்ஸு இது மாதிரி தான் போகும். ஏன்னா வந்து வழி வந்து பார்த்தீங்கன்னா மேலே மலை மேலே வந்து வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுனால இந்த மாதிரி பஸ் தான் போகுது. சீட்டு நம்பர் வந்து ரெண்டாம் நம்பர் சீட்டு. இதான் வந்து அங்கே கவர்மெண்ட் பஸ்ஸு. ரொம்ப சின்ன பஸ்ஸாக தான் இருக்குது. இவங்க இங்கே உள்ள பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. எப்படின்னா ஒரு லக்கேஜ் எல்லாம் இங்கே விளைய வைக்கிற பொருட்கள்லாம் இருக்குல்ல, பாருங்கள் நெல்லிக்காய், இதெல்லாம் வந்து வலாங் சிட்டி கொண்டு போயிட்டுருக்காங்க இந்த கிராம மக்கள். இன்னொரு விஷயத்தை அப்படியே பாருங்களேன், இங்கே உள்ள வீடுகள் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க அலுவலகமும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேலே வந்து சீட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து அந்த அளவுக்கு வெயில் இருக்காது அப்படிங்கிறதுனால இந்த சீட்டே வந்து போதுமானதாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசாங்க அலுவலகம், அதுக்கும் வந்து அந்த மாதிரி சீட்டு தான் போட்டிருக்காங்க. பஸ் வந்து மூவ் ஆயிடுச்சுங்க. ஸோ இனிமேல் வந்து வலாங்கில் போயிட்டு நம்ம இறங்குற வரையும் நிறைய வந்து நேச்சர்ஸை வந்து பார்க்கலாம்.
போயிட்டு இருக்க நதி இருக்குல்ல, இந்த நதி வந்து சைனாவிலேருந்து வர்றதா காமிக்குது கூகுள் மேப்பில். எவ்வளோ ஒரு மூங்கில் மரம்னு பாருங்களேன். இங்கே போன வீடியோவில் அசாம் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த நார்த் ஈஸ்ட்டில் வந்து எந்த அளவுக்கு மூங்கில் மரத்தை வந்து அதிகமாக உபயோகப்படுத்துறாங்கன்னு. பார்க்குற இடம் ஃபுல்லாக வந்து மூங்கில் மரமாக தான் இருக்குது. இந்த ரோடு வந்து எந்த அளவுக்கு வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. இந்த ரோட்ல தான் வந்து எவ்வளோ குறுகலான ரோடு, அதுவும் இதில் தான் இரநூத்தி எழுபத்தி மூணு கிலோமீட்டர், அதாவது சைனா பார்டர் வரையும் இந்த ரோட்ல தான் நம்ம வந்து பயணம் செய்ய போகிறோம். வர்ற வழியில வந்து பார்த்தீங்கன்னா நிலச்சரிவெல்லாம் ஏற்பட்டு நிறைய வந்து ரோடெல்லாம் டேமேஜ் ஆயிருக்குமா. அதெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரோடு இதோட கண்டிஷன் வந்து இதை விட ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி கடந்து போகிறோன்னு தெரில. நீங்களே பாருங்க கைஸ், எந்த அளவுக்கு வந்து ரோடு வளைஞ்சு வளைஞ்சு போகுதுன்னு. அப்படியே வந்து ஒரு தலை சுத்துற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது ரோடு வந்து வளைஞ்சு வளைஞ்சு போயிட்டு இருக்கிறதுனால. வழியில வந்து ஆப்போசிட் ஏதாவது வெஹிக்கிள் வந்ததுன்னா எப்படி சைடு கொடுப்பாங்கன்னு தெரில. நம்ம வந்து கீழே வந்து ஒரு நதி பார்த்தோம்ல, அந்த நதி எவ்வளோ தூரத்தில் இருக்கு பாருங்க. அதாவது சைனாவிலேருந்து வருதுன்னு சொன்னோம்ல, அந்த நதி வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அவ்வளோ தூரத்துலேருந்து நம்ம வந்து மேலே ஏறி வந்திருக்கோம் அப்படிங்கிற போது ஒரே ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மூணு மணி நேரம் எடுத்திருக்கு மேலே வர. இங்க பாருங்க கைஸ், என்ன வியூனா டேங்கப்பா, கொஞ்சோண்டு ஸ்லிப் ஆனோம் நேராக பள்ளத்துக்குள்ள தான் போய் விழுவோம். அந்த அளவுக்கு கார்னர்ல போயிட்டு இருக்கு பஸ்ஸு. பனிமூட்டம் வந்து ஓவரா ஆயிட்டுச்சுங்க. வர்ற வழியில வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பனியா இருந்தது. இப்போ வர வர மேலே போக வந்து பார்த்தீங்கன்னா இதை விட அதிக பனிமூட்டமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க வியூ என்ன மாதிரி இருக்குன்னு. அதாவது பார்த்தீங்கன்னா கேமராவில் பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, நான் நேச்சுரலாக அதை வந்து பார்க்கறதுக்கு எனக்கு வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக அழகாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பனிமூட்டமாக இருக்குது. எதுக்கு எதுக்கு வர வாகனங்கள்லாம் அந்த அளவுக்கு தெரியாத தெரியாத அளவுக்கு ஒரே பனிமூட்டமாக இருக்குங்க. ஒரு சின்ன சின்ன தூறல், இந்த மாதிரி கிளைமேட்டை வந்து செம்மையாக அனுபவிச்சுட்டு போகிற மாதிரி இருக்குங்க. ஒரு எத்தனை டிகிரி செல்சியஸ் இருக்குன்னா, வரும்போது இங்கே வந்து நெட்ஒர்க் இல்லை, வரும்போது வந்து பார்த்தேன் பதினேழு டிகிரி செல்சியஸில் இருக்குது. இன்னும் போக போக வந்து பார்த்தீங்கன்னா மேலே சரியான குளிராக இருக்கும். லோடு ஏற்றிட்டு போன லாரி வந்து கீழே விழுந்து நொறுங்கி இருக்குங்க. அதாவது நான் முன்னாடியே சொன்னேன்ல, ரோடு வந்து வளைஞ்சு வளைஞ்சு போகுதுன்னு. டிரைவர்லாம் தப்பிச்சாரா என்னன்னு தெரில, பார்த்தா கீழே வந்து அப்படியே கவிழ்ந்து விழுந்திருக்கு. இது வந்து அதாவது மேலே உள்ள ரோடு வளைஞ்சு போகுதுல, அதுலேருந்து மேலேருந்து கீழே விழுந்து நொறுங்கி இருக்குங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. நாங்கள் பஸ்ஸில் போகும்போது இப்போ அந்த வீடியோ எடுத்தேன். இந்த மாதிரி தாங்க இருக்குது ரோடு. இன்னும் வர வர வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஸ்லிப்பரியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க.
வர்ற வழியில் வந்து ஒரு கிராமத்தில், சின்ன கிராமத்தில் வந்து பஸ் இங்கே நிப்பாட்டியிருக்காங்க. ஏதாவது சாப்பிட்றவங்க இங்கே வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் பார்டர் இந்தியா சைனா பார்டருக்கு வந்து இன்னும் போகிறது வந்து ரொம்ப தூரம் இருக்குது. பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிகிட்டு இருக்குது. இப்போ வர்ற வழியில் ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று பார்த்துருப்பீங்க, ஒரு வேனு வந்து கவுந்து கிடந்ததை. அது வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ நம்ம வந்து ஏதாவது சாப்பிட்றதா இருந்ததுன்னா ஒரு சின்ன கிராமம் தான் அது அருணாச்சல் பிரதேசத்தில். ஸோ ஏதாவது சாப்பிட்றதா இருந்ததுன்னா இந்த கடையில் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்லாம். ஏன்னா போக வேண்டிய தூரம் வந்து இன்னும் ரொம்ப தூரம் இருக்குது. இந்த பஸ்ஸில் தான் இப்போ வந்தது. பஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க, government bus. Inner line permit வந்து நம்ம வந்து சைனா பார்டர் வரையும் எடுத்து வச்சிருக்கிறதுனால நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து மூணு பர்மிட் எடுத்தேன் மொத்தம் இங்கே அருணாச்சல் பிரதேசத்தில். ஒன்று மியான்மர் பார்டர் சைடு, இன்னொன்று China border side, Walong Walong border side Walong border side, இன்னொன்று வந்து தவாங் பார்டர் சைடு, தவாங்லேருந்து சைனா பார்டர் சைடு. ஸோ அப்படி எடுத்ததுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆற்றுல வர தண்ணி வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி போயிட்டுருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக போயிட்டுருக்கு. ஏன்னா இப்போ தான் வேறு வந்து மழை பெஞ்சுதா பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கும் வந்து கண்ணாடி மாதிரி போயிட்டுருக்கு.
இந்த பாலத்தை தாண்டினதுக்கப்புறம் நம்மள்ட்ட ஐஎல்பி இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த சைடு விடுவாங்க. அதாவது இந்தியன் ஆர்மி நம்மளை வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ உங்கள்கிட்ட வந்து இன்னர் லைன் பர்மிட் இருந்தால் மட்டும்தான் அந்த சைடு விடுவாங்க. அப்படி இல்லைன்னா பஸ்ஸை விட்டு கீழே இறக்கி உங்களை வந்து பின்னாடி ரிட்டன் வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ ஐஎல்பி எடுக்கிறதுக்கான ப்ராசஸ் என்னென்னா, நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் இங்கே வரும்போது உங்களுக்கு வந்து அங்கேயே வந்து நீங்கள் வந்து புக் பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். அதாவது ஒரு ஐஎல்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா வாங்குறாங்க. நீங்கள் மூணு பிளேஸ் போனீங்கன்னா வந்து முந்நூற்றி அறுநூறு ரூபா. கைஸ், நம்மளோட இன்னர் லைன் பர்மிட்டை ஆர்மிகிட்ட காமிச்சாச்சு. நம்மள வந்து உள்ளே விட்டுட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நிலச்சரிவுலாம் ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் கிளியர் பண்ணி அனுப்புறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நிறைய டைம் எடுக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம வலாங் போகிறதுக்கு வந்து இன்னும் ரொம்ப டைம் எடுக்குமா. பாருங்க கைஸ், என்னமா இருக்குன்னு ஒரு நேச்சரோட. இப்போ வந்து ஏன்னா இங்கே வந்து ரோடு போட்டிருக்காங்க, பரவாயில்ல. இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லியெல்லாம் கொட்டி ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, இப்போ தான் சொன்னேன் ரோடு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரே சகதியும் சேருமா இருக்குது. இதில் தான் வந்து நம்மளோட பஸ்ஸு போயிட்டுருக்கு. அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் அடி பள்ளம், அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு அப்படியே சகதியாக இருக்குது. இதில் தான் வந்து நம்மளோட பஸ்ஸு உள்ளே போயிட்டுருக்கு. ரோடு வந்து இந்த மாதிரி தாங்க இருக்குது, ரொம்ப மோசமாக இருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரோடு வந்து நல்லா இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆப்போசிட்டாக அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு மண் ரோட்டில் தாங்க வந்து ஒரு ஒரு மணி நேரமாக போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல வாகனங்கள்லாம் ஏதாவது வந்துச்சுன்னா சைடு கொடுக்குறதுக்கே வந்து இவங்க வந்து அரை மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எடுக்கிறாங்க. இல்லைன்னா போயிட்டு கொஞ்சம் தூரம் வந்து அந்த எதிர்த்தாப்புல வர்ற வாகனங்கள் வந்து பின்னாடி போகுது. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. லேண்ட்ஸ்லைடாக இருக்குங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வர்ற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி லேண்ட்ஸ்லைடாக இருந்துச்சு. அதை வந்து ஜேஜிபி வச்சு கிளியர் பண்ணியிருந்தாங்க. இதுவும் அதே மாதிரி ஜேஜிபி வச்சு கிளியர் பண்ணிட்டு அவங்க போயிட்டாங்க. இருந்தாலும் சின்ன சின்ன கல்லுகள்லாம் உருண்டு விழுந்துருக்குல்ல, ஸோ அதை போயிட்டு பார்த்துட்டு வர்றாரு டிரைவரு. சின்ன சின்ன கல்லை வந்து டிரைவரே வந்து நகர்த்தி போட்டு வந்துடுறாரு. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு மட்டும்தாங்க வந்து போயிட்டு வந்துக்கிட்டு இருக்குமா. ஏன்னா இந்த மாதிரி வந்து லேண்ட்ஸ்லைடு வந்து மழை காலத்தில் வந்து அதிகமாக இருக்குமா. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் வந்து போகிறதுக்கும் வ எதிர்த்தாப்புல பஸ் வந்துச்சுன்னா சைடு கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாளைக்கு ஒரு பஸ்ஸு மட்டும்தான் விடுறாங்க. இந்த பஸ் இப்போ போகுது இல்லை, இதுவே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேருந்து தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வருவாங்க. அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு பஸ்ஸு மட்டும்தான். இந்த பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து கார்னரில் போயிட்டுருக்குன்னு. கொஞ்சமாக கொஞ்சோண்டு மிஸ் ஆனிச்சுன்னு வச்சுங்களேன், அந்த சைடு பஸ்ஸு சாஞ்சிச்சுன்னா நாங்கள் வந்து பள்ளத்தில் தான் விழுவோம். இங்கே பாருங்களேன் ஜேசிபி வச்சு கிளியர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் நான் வரும்போதும் கிளியர் பண்ணிட்டு இருந்தாங்க.
இங்கே பாருங்க, ஒரு ரோடு வந்து என்ன டேமேஜ் ஆயிருக்குன்னு, நிலச்சரிவு ஏற்பட்டு அதான் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு அப்படியே வந்து அரிச்சிட்டு ஆற்றுல விழுந்துருக்குங்க. இல்லை தான் அந்த பஸ்ஸு போயிட்டு இருக்கு. அப்படியே ஒரு பய உணர்வு ஏற்படுத்துது. ஸோ என்னதான் ஆனாலும் நம்ம வந்து சைனாவோட பார்டரை போயிட்டு ரீச் ஆகியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோடு போயிட்டுருக்கேன்.
இப்போ வந்து நம்ம வலாங்கில் தான் இருக்கோம். வலாங் வந்து இறங்கியாச்சு. சைனா வந்து ரொம்ப தூரம்லாம் இல்லை. சைனாவோட எல்லை வந்து இங்கேருந்து ஆரம்பிக்குது கொஞ்சம் தூரத்தில். ஸோ அந்த கிராமத்துக்கும் நம்ம போய் பார்க்கலாம். அங்கேருந்து வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் வந்து எந்த ஹோட்டலில் தங்கியிருக்கேன்னா இங்கே ஒரு ஹோட்டல் அதையும் காமிக்கிறேன். பக்கத்தில் வந்து இது வந்து கொஞ்சம் கவர்மெண்டோடது, செமி கவர்மெண்டோடது அப்படிங்கிறாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இங்கே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்டும் சூப்பராக இருக்குங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸோ நான் வந்து சிங்கிள் ரூம் கேட்டேன், சிங்கிள் ரூம் இல்லையா, இந்த மாதிரி டபுள் ரூம் தான் இருக்கான். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ இந்த ஹோட்டலை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் புக் பண்ணலாம். பக்கத்தில் வந்து ஒரு நதி போதுங்க. அங்கே பனிப்பாறையெல்லாம் உருகி இந்த நதி மாதிரி ஒரு இங்கே தண்ணி வந்து போயிட்டுருக்கான் எப்போவும். ஏன் அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி பனி நிறையா அந்த பா பாறைகள்லாம் நிறையா பனிகள்லாம் இருந்துதான். அதெல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருகி தான் இந்த நதியாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து நான் மூணு நாள் இருக்கிறதுக்கு வந்து பிளான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்குள்ளே எல்லாத்தையும் கவர் பண்ணணும். டாங்வெல்லி இருக்குது, டாங்வெல்லி கவர் பண்ணணும். அதுக்கு மட்டும் இல்லாமல் இங்கேருந்து வார் போர் நடந்த மெமோரியல் இருக்குது. சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் போர் நடந்ததில்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில், அங்கே வந்து வார் மெமோரியல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் last village kaho அங்கேயும் போயிட்டு பார்த்துட்டு எல்லாத்தையும் கவர் பண்ணலாம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த kaho அதாவது வலாங் வீரிய சீரியஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே இருக்கும்.